அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, நினைத்த காரியம் நிறைவேறும் நாள். நீண்ட நாட்களாக திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல திருமண வரன் அமையும். அதுவும் உங்கள் சொந்தங்களிலேயே அமைவது இன்னும் சிறப்பு. உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. முன்கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, மார்க்கெட் பிரிவினரை சேர்ந்தவர்களுக்கு அதிக அலைச்சல்கள் இருக்கக்கூடும். ஆனாலும் அதிக ஆர்டர்களும் லாபமும் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் உண்டு. வியாபாரம் செழிப்படையும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டு. பிள்ளைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வீட்டிலுள்ள பெரியோர்களின் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. நண்பர்களின் அறிவுரையை கேட்டு நடப்பது நலன் தரும். உடல் ஆரோக்கியம் பெறும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். கடகராசி அன்பர்களே, மனம் குழப்பமான நிலையில் இருக்கும். தியானம் செய்வது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக கவனம் தேவை. உரிய ஆவணங்களை எடுத்து செல்வதும் முக்கியம். தொலைபேசியில் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டாம். தாயாரின் உடல் நிலையிலும் அதிக அக்கறை தேவை. உணவு கட்டுப்பாடு அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். தாயார் வழியில் ஆதரவு உண்டு. நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். பணவரவு அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, சிறுதூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டு. உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து செல்வார்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மிகவும் கவனமாக இருக்கவும். வாய் பேச்சில் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தினர் உதவுவார்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அவர்களால் ஆதாயமும் உண்டு. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் எதையும் தொடங்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் முடிவெடுப்பதற்கு முன் நன்கு யோசித்து முடிவெடுக்கவும். வாழ்க்கை துணையிடம் கோபத்தை காட்ட வேண்டாம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துங்கள். உடல் ஆரோக்கியம் பெறும் நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாள் கனவு நனவாகும் நாள். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற உங்களது எண்ணம் பலித்தமாகும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலம் நிறம். மகர ராசி அன்பர்களே, காதல் பலப்படும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் உயரும். சுறுசுறுப்பான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அன்பர்களே, குடும்ப உறவுகளுடன் வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு அதிக பரிசுகளை வென்று வருவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் மிகவும் கவனம் தேவை. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு நிறம். மீன ராசி அன்பர்களே, வீட்டில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நிதானமாக எந்த சூழ்நிலையும் கையாளவும். வியாபாரம் செழிக்கும். பணவரவு அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கும்.
நீங்கள் நீண்ட நாளாக பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த நபரை பார்ப்பீர்கள். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.